ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ரொம்ப நம்ம லைஃபுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு கருத்து தான் பார்க்க போகிறோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு ஒருத்தவங்க அனுப்பியிருந்தாங்க. எனக்கு அதில் உள்ளது ரொம்ப பிடிச்சிருந்தது, பாசிட்டிவாகவும் இருந்துச்சு, நம்ம லைஃபுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு எனக்கு தெரிஞ்சிச்சு. அதனால அதை வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, bioclock என்றால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிஸ்டர் வந்து எனக்கு அனுப்பியிருந்தாங்க. நான் அதை படித்து பார்த்தேன். அதில் உள்ள நல்ல கருத்தை வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி நான் இப்போ உங்ககிட்ட சொல்கிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவங்க அனுப்பியிருக்கிற அந்த மெசேஜ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாம் வெளியூர் செல்ல வேண்டும் என்றால் அதிகாலை 4 மணிக்கு அலாரம் செட் பண்ணிவிட்டு தூங்கி விடுவோம். ஆனால் அலாரம் அடிப்பதற்கு முன் எழுந்து விடுவோம். இதுதான் bioclock. நமக்கு தெரிந்த வட்டத்தில் எல்லோரும் 60-70 வயதில் இறந்து விடுகிறார்கள். எனவே நாமும் 60-70 வயதில் இறந்து விடுவோம். 50 வயதில் எல்லா நோய்களும் வந்துவிடும் என்று நம்பி நமது பயோகிளாக்கில் செட் செய்து விடுகிறோம். அதனால் தானோ என்னவோ 30 வயதிலேயே நோய் வருகிறது, 70 வயதில் செத்து விடுகிறோம். நமக்கு தெரியாமலே நமக்கு பயோகிளாக்கை தவறாக செட் செய்து விடுகிறோம். உதாரணம் 1, மனநிலை சரியில்லாதவர்களுக்கு வயதாவதில்லை. அவர்கள் தோற்றத்தில் பெரிதாக எந்த மாற்றமும் மாறுபாடும் இருக்காது என்ற உண்மை தெரியுமா? இப்போ சொல்லுங்கள், யார் மனநோயாளி என்று. உதாரணம் 2, சீனாவில் பெரும்பாலானோர் 100 வயது வாழ்கிறார்கள். அவர்களது bioclock அப்படி செட் செய்யப்பட்டுள்ளது. எனவே நண்பர்களை, நாம் குறைந்தது 100 வயது வரை வாழ்வோம் என்று பயோகிளாக்கை மாற்றி அமைப்போம். நமக்கு இந்த சின்ன வயதில் 40லிருந்து 60 வயதுக்குள் எந்த நோயும் வர வாய்ப்பே இல்லை என நம்புவோம். டை அடியுங்கள், முடி இருந்தால் இளமையாக தோற்றம் அளியுங்கள், வயதான தோற்றத்தை அனுமதிக்காதீர்கள், சுறுசுறுப்பாக இருங்கள், வாக்கிங் போகாதீர்கள், ஜாக்கிங் போங்கள். வயதாக வயதாக ஆரோக்கியம் சுறுசுறுப்பாக இருங்கள், வாக்கிங் போகாதீர்கள், ஜாக்கிங் போங்கள். வயதாக வயதாக ஆரோக்கியம் கூடும் என்று நம்புங்கள். அதுதான் உண்மை. எல்லாத்துக்கும் இந்த மனசு தான் காரணம். Never ever allow the bioclock set your ending. எனக்கு வந்து இது வந்து இந்த தாட் வந்து ரொம்ப பிடிச்சிருக்குதுங்க. ஏன்னா வந்து உண்மைக்குனே பாருங்கள், நம்ம மைண்ட் செட்டில் வந்து நம்ம என்ன ஏற்றிக்கிறோமோ அதுதான் வந்து, அதாவது மனம் போல் வாழ்க்கை அப்படின்ட்டுருக்காங்க. நீ மனசுக்குள்ளே என்ன நினைக்கிறியோ அதுதான் நடக்கும்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து நம்மளை சுற்றி இருக்கிற பீப்புள்ஸ் எல்லாருமே கொஞ்சம் ஏஜ்லேயே டெத் ஆகிறதுனால என்னவோ நம்மளுக்கு வந்து மனசுக்குள்ளே நம்மளை அறியாமலே நம்ம இவ்வளோ நாள் இருப்போமா இருக்க மாட்டோமா அப்படிங்கிற ஒரு டவுட்டும் வந்துடுது. ஒரு சிலர் கன்ஃபார்மே பண்ணிடுறாங்க, நானும் அவ்வளோ நாள் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நம்ம உள் மனதில் நம்ம என்ன ஆழமாக பதிய வைக்கிறோமோ அது வந்து நடக்கும் அப்படிங்கிறது வந்து இந்த கருத்து வந்து சொல்ல வருது. எனக்கு இந்த கருத்து ரொம்ப பிடிச்சிருக்குது. உங்களில் எத்தனை பேருக்கு இந்த கருத்து பிடிச்சிருக்குன்னு தெரியல. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். jayshini channel subscribe பண்ணுற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றி. Okay friends, okay bye.